Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான். எஸ், ஒன் மோர் இன்ஜுரி. இந்த மாதிரி வீடியோ பேசுறது எப்போதுமே எனக்கு கஷ்டமாக இருக்கும், நான் சொல்லியிருக்கேன். அஸ்லம் இனாம்தார் இன்ஜுரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். Out of P K L eleven, whole season இன்னும் விளையாட மாட்டார். ஆறு ஏழு மேட்ச் தான் முடிஞ்சிருக்கு இப்போதைக்கு. சாகர் ராத்தியும் அது மாதிரி தான். புனேரி பல்தனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அஸ்லம் இனாம்தார். கேப்டன் மட்டும் இல்லை, all rounder, big name, single handedly மேட்சை திருப்பக்கூடியவர், டிஃபென்ஸ்லேயே ஆகட்டும் ரெயிட்லேயே ஆகட்டும். போன சீசன் ஜெயிச்சதுக்கு இவர் one of the reason Aslam Inamdar. P K L ten, P K L nine final வர விளையாண்டாங்க அவங்க. அண்ட் வெரி சேட், இந்த சீசன் நிறையா யார் கண்ணு போட்டுதோ என்னமோ தெரியல, மேட்சஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இது வரைக்கும் நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு மேட்ச் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு மேட்சை தவிர பாக்கி எல்லாமே இன்ட்ரெஸ்டிங். ரெண்டு மூணு மேட்ச் தான் ஒன் சைடாக இருந்தது. பட் நிறைய பிளேயர் இது பாருங்கள், இன்ஜுரி ஆகி வெளில போயிடுறாங்க. சோஷியல் மீடியாலேயே அவங்க மேனேஜ்மெண்ட்டே போட்டிருந்தாங்க. And is ruled out, Aslam Inamdar ruled out, wishing him a speedy ரெக்கவரின்னு, ஸ்பீடாக ரெக்கவர் ஆகணும், இந்த சீசன் விளாட மாட்டாங்கன்னு. என்ன நடந்ததுன்னு நான் சொல்லிடுறேன். அந்த மேட்ச் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக மேட்ச் இருந்தது, புனேரி பல்தன் வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் ஹைதராபாத்தில். ஒரு பாயிண்டில் தான் ஜெயிச்சாங்க தெலுங்கு பாயிண்ட், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தெலுங்கு டைட்டன்ஸ் கடைசி நேரத்தில். அப்போ அஸ்லம் வந்து ரைடு எடுக்க போனார். அங்கே எதிர் opponent Telugu Titans players full house அப்படின்னா ஏழு பேர் இருந்தாங்க அங்கே, டிஃபெண்டர்லாம் சேர்த்து. ஸோ இவங்கள்ட்ட நாலு பேர் தான் மேட்டில் இருந்தாங்க அஸ்லம் போனப்போ. அண்டு அப்போ போகும்போது தான் you know food work வந்து ஒரு மாதிரி டேடாவாகிடுச்சு. ஹிந்தியில் சொல்லுவாங்க டேடா ஆகிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இம்பேலன்ஸ்டு, எஸ், கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆகிடுச்சு ஃபுட்டு லுக் அப்படின்னு ஒரு கால் சுழுக்குன மாதிரி ஸ்ட்ரகிளிங் வெளில வந்துட்டார். அவருக்கு பதிலாக அஜிங் அஜித் குமார் விளாண்டார் அந்த மேட்ச்சு சப்ஸ்டிடியூட்டாக. அந்த மேட்ச் தோத்துட்டாங்க. பட் நெவர்தலெஸ் அண்ட் இனிஷியலி பார்க்கும்போது ரெண்டு மூணு மேட்ச்சு தான் அவுட்டு, ரெஸ்ட் எடுத்தால் சரியாக வந்துடுற மாதிரி தான் தெரிஞ்சுது. இன்ஃபேக்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்க அப்படி தான் சொன்னாங்க, அவங்க கோச்செலாம். பட் நான் எப்போதுமே தெரியும், நம்ம நம்ம கோச்சை நம்ம ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சாகர் இன்ஜுரி ஆனப்போ என்ன சொன்னாங்க, ஒரு மேட்ச் தான் வந்துடுவார் அடுத்த மேட்ச்னு. அது சொல்கிறது தான். ஏன்னா மேட்ச் முடிஞ்ச அஞ்சு நிமிஷத்தில் எப்படி தெரியும் அந்த இன்ஜுரியோட இது லெவலு, பெரிய இன்ஜுரியா சின்ன இன்ஜுரியா, ஸ்கேன் வேணுமா சர்ஜரி வேணுமா, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். சாகருக்கும் அதே மாதிரி தான் ஆச்சு. பார்த்துட்டே சொன்னது குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் வந்துக்கிட்ட ஆகும் ரெடி ஆகும்னு இவன் சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஸ்லம் இனாம்தார் வெரி குயிக்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா பூச்சாண்டி காட்டாமல் அதை வந்துடுவார் அதை வந்துடுவார், ஃபேன்ஸு குழப்பி, இன்னும் ஸ்பான்சர்ஸை குழப்பி, ஆடியன்ஸை குழப்பி, ஓ அடுத்த மேட்ச் வந்துடுவார் அந்த மேட்ச் வந்துடுவார், நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சு விட்டாங்க பாருங்கள், விளையாட மாட்டார் இந்த சீசன்னு. ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட்டோட எல்லோரும் எடுத்துப்பாங்க, நீங்களும் எடுத்துங்க. அவரோட ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. அண்ட் அதுதான் கொஞ்சம் சேடு. இது இந்த சீசன்லேயே பாருங்களேன், Sagar Rathi out of the tournament, Aslam Inamdar two world class player. அதே மாதிரி நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி எப்போ ரிக்கவர் ஆவாரா இல்லையா, வருவாரா? போன சீசனே அவர் ஸ்டார்டிங்கில் இன்ஜுரி ஆகிட்டார், இந்த சீசன்லேயே அதே மாதிரி ஆகிடுச்சு, வருவாரா இல்லையா? Pardeep Narwal out of form, சில மேட்ச் விளையாட வைக்கிறாங்க, சில மேட்ச் விளையாட வைக்க மாட்டாங்க.
இந்த பிக் நேம்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் அண்ட் மணிந்தர் சிங் இவங்க மட்டும்தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. Fazal and all. But nevertheless injury something nobody's control. யாருமே இன்ஜுரியை கண்ட்ரோல் அவங்க பண்ண முடியாது, பார்த்து தான் விளையாடுவாங்க. Then it happens. அப்பப்போ நாங்கள் அப்டேட் பண்ணுவோன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தார் கோச், அந்த தெலுங்கு டைட்டன்ஸ் மேட்ச் முடிஞ்சோடனே புனேரி பல்தன்ட்டு. அண்ட் இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டீங்க அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு. ஒன்றும் இல்லை, இதை பேசுறதுக்கு இன்ஜுரி ஆகிட்டார், என்ன பண்ண முடியும்? It's a big loss for Puneri Paltan. ஏன்னா அவங்க நம்பர் ஒன்ல இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒன்றுக்கு போயிடுச்சு. பார்ப்போம், நிறைய மோஹித்தே இருக்காங்க அவங்க டீமில். அதில் யாராவது முன்னாடி வந்து லீட் பண்ணணும். அண்ட் பார்க்கலாம். இந்த யார் கண்ணு பட்டுதோ பாருங்கள். முதல்ல சொன்ன மாதிரி தான் சாகர் ராத்தி தமிழ் தலைவாஸ் பிக் செட் பேக். நம்மளாலும் இது பழக்கம், அடிக்கடி நடக்கும் அது ஒவ்வொரு சீசனும். ஆனால் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஒரு பெரிய player injury, captain material, allrounder, raid point ஆகட்டும், டிஃபென்ஸ் பாயிண்ட் ஆகட்டும், லீடிங் ஸ்கில், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுறதாகட்டும், ஏன்னோ அதெல்லாம் வேறு லெவலில் அவர்லாம் Aslam Inamdar. Anyway, get well soon Aslam Inamdar. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இன்ஜுரியை பற்றி? இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது. ஒன்று நீங்கள் கீழே நோட் பண்ணி வச்சுங்களேன், பார்த்தீங்கன்னா விளையாடுறதுல சில நிறைய டெக்னிக்கு, அது எப்படி அடிபடாமல் விளையாடுறதுல ஒரு கலை. ஃபாரின் பிளேயர்ஸ் யாராவது இன்ஜுரின்னு நான் கேள்விப்பட்டதில்லை கபடியில். ஹோல் சீசன் வெளில உட்காண்டாங்கன்னு சொல்கிறேன் நான் நடந்தது. எனிவேஸ், எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும், டீம் ஜெயிக்கணுன்னும் போது தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடும்போது தான் இந்த மாதிரி காலை வலிக்கு விட்றது, காலை சுழுக்கிறது, டமால் பொத்துன்னு விழுவுறது, ஏடா கூடமா, you know right, what to do. And P K L ten champion, P K L eleven crucial ஸ்டேஜில் அவர் இன்ஜூரி ஆகிட்டார். போக போக பார்ப்போம் என்ன ஆகும்னு. உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பரிபத்தத்துக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.